தரைமட்டமாக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழக அலுவலகம். கலங்கி நின்ற தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி அலுவலகம் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடிந்து நொறுங்கும் காட்சி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மட்டுமல்லாது தளபதி விஜயின் ஆதரவாளர்களையும் கண்ணீர் வர வைத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி அலுவலகம் திடீரென இடிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? திருவள்ளூர் காக்கனூரின் ஒரு பகுதியான சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட வீடுகள் மற்றும் கடைகள் அனைத்தையும் அகற்றும் பணியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஈடுபட்டிருந்தது. காவலர்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகர்கள் முன்னிலையில் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்திலிருந்த கட்டிடங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டது. இந்நிலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டதாக கூறப்பட்டு தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி அலுவலகத்தை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தள்ளினர். இதை பார்த்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலங்கி நின்றனர்.